பொருளாதார விடுதலை அடையணும் இல்லையோ, அது என்னைக்குன்னா ஆகட்டும். நான் மனுஷனாக போயிட்டேன். மனுஷனுக்கு உன்னதமான ஒரு பொருள்னா அது கடவுள் தான், உயிர் தான். இந்த உயிரை உணர்ந்து நான் என்ன பண்ணேன், உயிர் போகிறதுக்கு முன்னாடி உயிரை கூட உறவாடிடணும், தப்பு கிடையாது. அதுக்கு நீ பொருளாதாரத்தையும் சமூகத்தையும் விட்டுரு. அது போராடுற, போராட கொண்டு போகிற, செய்கிற, செய்ய கட்டி போகிற, வாய்ப்பில் உருவாக்க போகிற, என்ன பண்ணலாம், நேரம் என்கிட்ட. இங்கேருந்து நம்ம விளையாட்டை ஆரம்பிக்கலாம். இங்கே தான் திருவிளையாடல் ஆரம்பிக்குது. ஞான பழமே நீ, உனக்கு ஒரு பழம் தேவையா? ஒரு சாதாரண பழக்கதை, சாதாரணமாக ஒரு பழ கதை. பழத்தை எடுத்துன்னு வந்தார். யார்றான்னா நாரதர். எங்கடா குத்தாரு அப்படின்னா சிவன் பார்வதி இருக்கிற அரங்கத்தில். யாருடா குத்தாரு? யாருன்னா ஒருத்தர். முழு பழமாக தான் சாப்பிட்ணும், இல்லைன்னா அது என்ன பண்ண முடியாது. அந்த முழு பழம் என்னன்னு கேட்டிங்கன்னா சமூகம் பாதி, பொருளாதாரம் பாதி. நீ சமூகத்துலேயும் பொருளாதாரத்துலையும் என்ன பண்ணி ஆகணும்னா அனுபவிச்சு ஆகணும். ஒரு வாழ்க்கையை நீ முழுமையாக வாழ்ந்தாகணும். எதனா பாதி வாழ்ந்தாலும் வாழ்க்கையாகாது. அதனால் முழு பழமாக தான் சாகணும்.